மீனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நல்ல வாரமாக அமைகின்றது. இந்த வாரத்திலே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், உதவி செய்வதற்கு தக்க நபர்கள் உடன் இருப்பார்கள். நீங்கள் தவறு இழைக்க போனாலும் கூட உங்களை கைப்பிடித்து நிறுத்துவதற்கு, நல்ல வழியில் உங்களை திருப்பி விடுவதற்கு உயர்ந்தவர்கள், பெரிய மனிதர்கள் உங்களுடன் இருப்பார்கள். நீங்கள் பிறருக்கு செய்த நன்மைகள் எல்லாம் இப்போது உங்களுக்கு திரும்ப கிடைக்க தொடங்கப் போகின்றது. அப்படியாக நீங்கள் செய்த தான தர்மங்கள், புண்ணியங்கள் இவற்றினுடைய பலனை இப்போது நீங்கள் அனுபவிக்க தொடங்க போகின்றீர்கள். எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு லாபத்திலேயே வந்து முடியும். எந்த ஒரு செயலை நீங்கள் செய்தாலும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உங்களுக்கு இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் இவையெல்லாம் நிவர்த்தியாக தொடங்கும். அதற்கு ஒரு பெரிய மனிதருடைய சகாயம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல குரு இப்போது நல்ல வழிகாட்டி உங்களுக்கு கிடைப்பார். பெற்றோர் சொல்படி கேட்கக்கூடிய ஒரு எண்ணம் கூட உங்களுடைய மனதிலே இப்போது உண்டாகும். உடன் பிறந்தவர்களும் கூட உங்கள் மீது இப்போது அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். குறிப்பாக சகோதரிகள் உங்கள் மீது இப்போது அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். அவர்களுடைய அன்பு, அவர்களுடைய அக்கறையை நீங்கள் புரிந்து கொண்டு நல்வழியில் நடக்க தொடங்குவீர்கள். உங்களுடைய குணாதிசயங்களில் ஏற்பட்ட மாற்றங்கள் இப்போது சரியாகும். உங்களுக்கு இருந்து வந்த குழப்பம், தயக்கம், பயம் போன்ற விஷயங்கள் சரியாகும். மன ரீதியாக, உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து இப்போது விடுபட்டு நல்ல ஆரோக்கியம், நல்ல தெளிவு, நல்ல உற்சாகம், திட சித்தம் இவற்றை பெறுவீர்கள். அதன் மூலமாக எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சிறப்பாக உங்களால் செய்து முடிக்க முடியும். நம்மை நம்பி இருக்கக்கூடியவர்கள் யார், நம்முடைய கடமை என்ன, நம்மை யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், நாம் என்ன எதற்காக இங்கு வந்திருக்கின்றோம், எப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் உங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்யும்போது பெரியவர்கள் காட்டக்கூடிய வழி, உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல சமயம், இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு முன்னேறக்கூடிய வாரமாக இது அமையும். கல்வி பயிலக்கூடியவர்கள் மிக சிரத்தையாக, ஈடுபாட்டோடு, சுய முனைப்புடன் படிக்க வேண்டியது அவசியம். உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய வேலையிலே எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யாத தவறுக்கு உங்களுடைய உயர் அதிகாரி உங்களை கண்டித்தாலும் சரி, முடிந்த அளவிற்கு பொறுமையாக, கட்டுக்கோப்பாக, கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருந்தால் கட்டாயமாக உங்களுக்கு நற்பெயர் உண்டாகும். சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இப்போது வியாபாரத்திலும் கூட ஒரு தர்ம நோக்கம் இருக்கும். மிக அதிகமாக விலை கொண்டு விற்று அதிக லாபம் பெறுவதை விட குறைந்த விலையை கொண்டு விற்று நிறைய வாடிக்கையாளர்களை பெற வேண்டும் என்ற சிந்தனை உங்களுக்கு உதிக்கும். அதனால் முன்னேறலாம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3 மற்றும் 7. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள் மற்றும் இளஞ்சிவப்பு.